நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள நாராயண குருகுலம் நித்திய சைத்தன்யதியின் 100வது ஆண்டு நிகழ்வின் ஒரு பகுதியாக பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சுவாமி வியாச பிரசாத் தலைமையில் கடந்த 2 தினங்களாக சங்கீதம், நாட்டிய கலைஞர்களின் கலை நிகழ்வு நடைபெற்றது. சிங்கப்பூர் லெனின் சங்கீத நிகழ்வு, தென்னிந்தியாவின் மோகன வீணா இசைப்பதில் புகழ்பெற்ற போலி வர்க்கீஸ் மற்றும் கதகளி நடனம் அனர்கா பாண்டியா போன்றோரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. புல்லாங்குழல் உமேஷ், ஹார்மோனியம் வினயன், தப்லா விஜயகுமார், திலீப் மிருதங்கம், அக்ஷய் லெனின் போன்ற கலைஞர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் நித்திய குருவின் ஏராளமான சிஷ்யர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நாராயண குருகுலம் செய்திருந்தது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.